ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். குவைத்தோட டாப் வியூ பாருங்கள். சூரியன் மறையிற நேரம் எவ்வளோ அழகாக பிரகாசமாக இருக்குது. இதுதான் குவைத்தோட டாப் வியூ. அதாவது டாப் வியூனா ஒரு வில்லேஜோட வியூவு, சிட்டியோட வியூனா இன்னும் பயங்கரமாக இருக்கும். சூரியன் அப்படியே உதிச்சு சாரி மறையிற நேரம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோ தெரியுது பாருங்கள், இதான் 360 மால். குவைத்தில் ஒரு மிகப்பெரிய மால் இது. இப்போ 360யோட நம்ம பேக் சைடுலேருந்து பார்த்துட்ருக்கோம். சூரியன் மறைஞ்சு மறைஞ்சு கொண்டுட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ குவைத்தில் டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது. 6:30 மணிக்கு சூரியன் மறைய போகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூரியன் மறையிற நேரம் இது. அதோ தெரியுது பாருங்க, அதுதான் 360 மால். இது மிகப்பெரிய மால். இது இந்த மாலோட பேக் சைடில் இருக்கிறோம். சன்செட்டை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒரே ஒரு நண்பர் மட்டும் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குவைத். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளோ நெருக்க வீடு கட்டி வச்சுருக்காங்க பாருங்க.
அதாவது தெரியுது பாருங்க, அதுதான் 360 மால். அப்படியே நண்பர்கள் அப்படியே லைக்கு போட்டுட்டு நம்ம சேனல் அப்படியே பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது குவைத்து. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த வியூ. டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குது வியூ. வீடுகள்லாம் ரொம்ப நெருக்க இருக்குது. லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பருங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். குவைத்தில் இப்போ பாருங்கள் மணி 6:30 ஆகுது. 6:30 மணிக்கு சன்செட்டு. சூரியன் எவ்வளோ அழகாக மறைஞ்சிட்ருக்கு பாருங்கள். 6:30 மணி ஆகுது. 6:30 மணிக்கு எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க, பளிச்சுன்னு குவைத்து. நம்ம ஊரில் இந்நேரம் 9 மணி ஆகும். 9 மணிக்கு பயங்கர இருட்டாக இருக்கும். இங்கே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. அப்படியே லைவ் பார்த்துட்ருக்க நண்பர்கள் அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குவைத்து. குவைத்தில் சூரியன் மறைகிற நேரம் மணி 6:30 மணி ஆகுது. அந்த அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக மறையுதுன்ற சூரியன். அந்த சூரியன் பக்கத்தில் பறவைகள் போகிறதெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. குவைத்தில் பாருங்கள், வீடெல்லாம் எவ்வளோ நெருக்க கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வீடெல்லாம் ரொம்ப நெருக்க இருக்குது பார்த்தீங்களா குவைத்தில். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நெருக்க இருக்குது. இங்கெல்லாம் அவங்க சந்துங்கிறதே கிடையாது. இந்நேரம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பயங்கர இருட்டாக இருக்கும். இந்த குவைத்தில் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்ட்டு. அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பது குவைத்து சூரியன் மறைகிற டைமு, அந்தி வேலை. எவ்வளோ சூரியனோட அந்த அழகை பாருங்கள், சன்செட்டு செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்குறது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் Kuwait. Wow, what a beautiful angle. அதோ தெரியுது பார்த்தீங்களா ஒரு பெரிய கட்டடம். அது மிகப்பெரிய மால். அது இங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. அந்த மாலோட நேம் வந்து 360 மால். அந்த மாலோட நேம் 360 மாலு. குவைத்திலே மிகப்பெரிய மாலு. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரியுது. சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கு குவைத்தில். மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 ஆகுது. கரெக்டாக 6:30. இப்போ நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகும். நம்ம இந்திய நாட்டுக்கும் குவைத்து நாட்டுக்கும் சரியாக 2.5 மணி நேரம், 2 மணி நேரம் 30 நிமிஷம் டைமு.
அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. குவைத்தோட டேப்பு வியூ இதுதான். அதாவது இது வந்து ஒரு வில்லேஜ். சிட்டிலாம் போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இது ஒரு வில்லேஜு. இங்கெல்லாம் வீடெல்லாம் இந்த மாதிரி தான் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இல்லை 3 பேர் இருப்பாங்க. 3 பேருக்கு 4 ஃப்ளோரில் 5 ஃப்ளோரில் வீடு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்ட்டு. மொத்தம் இந்த வீட்டில் பாருங்கள் 1 2 3 4 ஃப்ளோர் வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க. ஒரு கெத்துக்காக வீடு கட்டி வச்சுருப்பாங்க. வீடெல்லாம் எவ்வளோ நெருக்கம் இருக்குது பாருங்கள். எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு 5 காரு 6 காருன்னு இருக்கும். இது பக்கத்துலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அங்கே உள்ள வீடெல்லாம் எவ்வளோ நெருக்கம் இருக்குது பாருங்கள். அப்படி நண்பர்கள் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. குவைத்தோட அழகை பாருங்கள். அந்த வீடெல்லாம் எவ்வளோ நெருக்க, ஏதோ தீப்பெட்டியில் ஒட்ட வச்சு வச்சிருப்பாங்க அந்த மாதிரி ரொம்ப நெருக்க கட்டி வச்சிருக்காங்க பாருங்க எல்லா வீடும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குவைத் தமிழன் 92 சேனல். நீங்கள் லைவாக இப்போ குவைத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. குவைத்தில் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 6, பயங்கர இருட்டாக இருக்கும். இங்கே எவ்வளோ வெளிச்சம் பாருங்க. இன்னும் சூரியன் இன்னும் மறையலை, இப்போ தான் மறைஞ்சிட்டு இருக்குது. சூரியன் மறைஞ்சா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சன்செட் எவ்வளோ அழகாக பிரைட்டாக இருக்கு பாருங்க. இப்போதான் சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கு. ஹாய் ஹலோ நண்பர்களே, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. லைக்கை போட்டு விட்டுட்டு லைவாக பாருங்க. அந்த மாலு குவைத்தில் மிகப்பெரிய மாலில் 2வது இடத்துல உள்ளது இந்த மால் தான். இதோட நேம் வந்து 360 மால்னு சொல்லுவாங்க. Theatre, mall, shopping mall, tennis விளையாடுறதுக்கான play ground etcetera இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது அது சின்னதாக தெரியுது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 360 மாலு 6ஆம் நம்பர் ரோட்டுக்கும் 50ஆம் நம்பர் ரோட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது. இதை 360யோட பேக் சைட்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம் வியூ. சன்செட்டை பாருங்கள், சூரியன் மறைஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்ருக்கு. இது வில்லேஜ்னால அப்படி இருக்குது. சிட்டிலாம் போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் வியூ பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட லைஃப்பை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். குவைத்தை பார்க்குறதுக்கு நண்பர்களுக்காக சில பேர் குவைத்து வந்திருக்க மாட்டீங்க. இதுதான் குவைத்து. ஆசியாவிலே 4வது பணக்கார நாடுன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டுக்கு அதிகமான வருமானம் எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லேருந்து தான் வருது. இந்த குவைத்து நாட்டுக்கு வருமானம் பெட்ரோல் வந்து அவ்வளோ பெட்ரோல் கிடைக்கிது இங்கேருந்து. நம்ம இந்தியா ஏகப்பட்ட நாடுகளுக்கு இங்கேருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுறாங்க. இந்த குவைத்து நாட்டுக்கு பெட்ரோல் எப்படி கிடைக்குதுன்னா, சின்ன நாடு தான் இருந்தாலும் அதிகமாக பெட்ரோல் கிடைக்கிது. காரணம் என்னன்னா, ஈராக் பக்கத்தில் அண்டை நாடான ஈராக் இருக்குது, சவுதி அரேபியா இருக்குது. ரெண்டு நாட்டுக்கு நடுவில் குவைத் இருக்குது. அதனால் இது சின்ன நாடு, இன்னும் பள்ளத்தாக்கான நாடு. பள்ளத்தாக்காக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, குவைத்தில் பெட்ரோல் எடுக்கும்போது அண்டை நாடான சவுதி, ஈராக்கு இந்த ரெண்டு நாட்டோட பெட்ரோல் என்ன செய்யுது, அந்த நாட்டுக்கு வடிஞ்சிருது. அதனால அப்படி இங்கே அதிகமாக பெட்ரோல் கிடைக்குது. லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. சூரியன் மறைய போதுன்னு கொஞ்சம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட மறைஞ்சிட்டு, கிட்டத்தட்ட சூரியன் மறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிடும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது குவைத்தில். சூரியனை பாருங்கள், லைட்டாக தான் தெரியுது. அதோ பாருங்கள், லைட்டாக தெரியுது சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் தான் தெரியுது. முன்னாடி முழுசாக தெரிஞ்சிச்சு, இப்போ லைட்டாக தான் தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிரும். கிட்டத்தட்ட மறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். லைட்டாக தான் இருக்குது. நண்பர்கள் அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க இந்த சைடெலாம். அது ஒரு கார் ஒன்று போகுது. இங்கெல்லாம் இப்போ அதிகமாக கலர் என்ன அடிப்பாங்கன்னா, ஒயிட்டு, பிங்க்கு இந்த மாதிரி கலர் தான் அடிப்பாங்க. வேறு அதிகமாக கலர் அடிக்க மாட்டாங்க வீட்டுக்கெல்லாம். ஆனால் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடாக இருக்கும். இந்த வீடை பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஃப்ளோர் இந்த வீடு. எல்லாமே அதை பேலஸ் மாதிரி தான் வச்சுருப்பாங்க வீடெல்லாம். சூரியன் கிட்டத்தட்ட மறைஞ்சிருச்சு. அந்த சூரியனோட ஒளிக்கதிர் மட்டும் தெரியுது. சூரியன் ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இதோட லைவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு குவைத்தை காட்டுறேன். நன்றி, வணக்கம். சூரியன் சுத்தமாக மறைஞ்சிருச்சு. சூரியன்னு தெரியல பாருங்க. லைட்டாக தெரியுது சூரியன். முழுசாக மறைய போகுது. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்க. சூரியன் மறைய போகுது. மணி 6:30 ஆகுது, இன்னும் சூரியன் மறையல. 7 மணி ஆகும் போல இருக்குது சூரியன் மறையிறதுக்கு. அந்த ரோட்டு ஓரத்தில் அந்த சின்ன சின்னதாக கன்று, இந்த பேரிச்ச மரங்கள், இதுதான் அந்த ரோட்டு ஓரத்தில் எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கார் போகுது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த ரோட்டில், இந்த ரோட்டில் அதிக கார் போகும் பாருங்க. அதோ ஒரு கார் போதா, அது பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பேரிச்ச மரம் தான்.
அது டாக்ஸி. அதோ பெருசாக ஒரு பில்டிங் தெரியுதா? அது பெரிய மால் அது. அதில் இங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. குவைத்தில் அது மிகப்பெரிய மால் அது. அப்படியே உங்களுக்கு 360 ஆங்கிள் காட்டுறேன். அதாவது நான் இருக்கிற இடத்துலேருந்து 360 ஆங்கிள் காட்டுறேன். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அதுக்கு பள்ளிவாசல் பக்கத்தில் கார் பார்க்கிங்கு. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா பேரிச்ச மரம் தான் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், பேரிச்சம் தோட்டமே இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி காய்ச்சிருச்சு. இன்னும் 2-3 மாதத்தில் ரெடி ஆகிடும். ஃபுல்லாக பேரிச்ச மரம் தான் இங்கே அதிகமாக இருக்கும். பாலைவன நாடு இது. அதனால் பேரிச்ச மர தோட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும் குவைத்தில். வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அப்படியே பக்கம் பக்கம் அப்படியே கொச்ச கொச்சன்னு அப்படியே நெருக்கமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால். ரமேஷ் ரமேஷ் வணக்கம் ப்ரோ. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இந்த வீட்டு கலர் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் நல்லாயிருக்கு. கலர்லாம் அடிக்க மாட்டாங்க மேக்ஸிமம். இந்த இங்கே உள்ளவங்கலாம் வீட்டுக்கு கலர் அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான். நம்ம ஊர்லலாம் கலர் கலராக பச்சை மஞ்சள்னு வீடு அடித்து கட்டி வச்சுருப்பாங்க. இங்கே கலரோட உள்ளே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி 4 ஃப்ளோர் வீடு இருந்துச்சுன்னா உள்ளே லிஃப்ட் வச்சுருப்பாங்க.
الله أكبر الله أكبر.
பாருங்க பள்ளிவாசல். பள்ளிவாசலை வாங்க சொல்கிறாங்க.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
على الصلاة.
கேட்கவே இல்லையா நான் பேசுறது? நான் பேசவே இல்லை, அப்படி உங்களுக்கு கேட்கும். ஓகே, இந்த கிளம்பிட்டேன், டைம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், பாய் பாய்.
الله أكبر الله.